நாம் இப்போது காணொளி வாயிலாக பார்த்து கொண்டே வந்திருப்போம். இது வந்து குமரியின் மற்றொரு பீச், அதாவது கோவளம் பீச் என்று நம்ம சொல்வோம். இந்த கோவளம் பீச்சினுடைய இயற்கை எழில் அழகை தான் நம்ம நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க. அந்த ப்ளூ கலரில் அந்த கடல் தண்ணீர் காண்பது வந்து நமக்கு வந்து ஒரு பார்க்குறதுக்கே ஒரு அழகான தோற்றத்தை காட்டுகிறது. கன்னியாகுமரியில் மட்டும்தான் பீச் இருக்குதுன்னு நினைக்கக்கூடாது. கன்னியாகுமரியில் பல பீச்சுகள் இருக்கிறது. லெமூரியா பீச், குளச்சல் பீச், இப்படி ஏகப்பட்ட இருக்குது. அதில் வந்து கோவளம் பீச்சும் ஒரு சிறப்புக்குரிய பீச். இன்னொன்று வந்து கன்னியாகுமரியில் வந்து சூரியன் மறைவதோ உதிப்பதோ பார்ப்பதற்கு சில சமயம் நெருக்கடியாக இருக்கலாம். அந்த நேரங்களில் பெரும்பாலான மக்கள் வந்து இந்த கோவளம் பீச்சினுடைய நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த பகுதியிலிருந்து தான் நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க. கன்னியாகுமரியிலேருந்து இது எடுத்துக்கிட்டால் ஒரு குறைந்தபட்சம் ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் தான் இருக்கும். நம்ம இங்கேருந்து பார்த்தாலே தெரியும். நமக்கு வந்து திருவள்ளுவர் சிலை இருக்கிறது தெரியுது, குமரியினுடைய கோயில் அன்னை பகவதியினுடைய கோயில் இருக்குது தெரியுது, விவேகானந்தர் மண்டபம் இருக்குது தெரியுது. மேக்ஸிமம் வந்து வெளியூர் வாகனங்கள் வந்து இங்கே தான் பார்க்கிங்கே போடுறாங்க. இப்போ வந்து ஐயப்ப கார்த்திகை மாதம் என்பதால் ஐயப்ப சுவாமிகள் வருகின்ற சீசன்.
அவர்கள் வந்து வாகனங்கள் அங்கே நெருக்கடி இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக அரசு வந்து அவர்களுக்கான ஒரு வாய்ப்பை இங்கே உருவாக்கி கொடுத்துருக்கிறது. அவங்க கார் பார்க்கிங், அவங்களோட பஸ் எல்லாம் நிற்கிறத பார்க்குறீங்க. அந்த மற்றபடி இங்கே இருக்கிறது வந்து இந்த பாறைகளுக்கு இடையில் வந்து நம்ம பச்சை புல்வெளிகள் பார்க்குறதுக்கு வந்து ஒரு ரம்மியமான சூழ்நிலையில் அழகாக இருக்கும். நாங்கள் இப்போ மதிய வேளையில் நிற்கிறோம். நீங்கள் வந்து மாலை ஒரு 4 மணிக்கு மேலே அந்த பகுதிக்கெல்லாம் வந்தீங்கன்னா ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபேமிலியோடு வரும்போது நமக்கு ஒரு ரிலாக்ஸாக இருக்கிற ஒரு இடமாக இந்த இடம் அமைங்கிறதுல வந்து எந்த வித மாற்றமும் கிடையாது. அந்த அளவு ஒரு இயற்கை எழில்மிகு இடம். குமரியில் பார்க்க வேண்டிய ஒரு இடத்துல இதுவும் ஒரு இடம். ஆகவே அனைவரும் கண்டிப்பாக இந்த பகுதிக்கு வந்து இந்த இயற்கை எழிலழகை ரசிக்க வேண்டும் என்பது நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நமது கன்னியாகுமரியில் கோவளம் பகுதியில் நாம் நிற்கின்றோம். அதை தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். கோவளம் பகுதியின் மற்றொரு பகுதியை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இங்கே இருக்கின்ற அந்த கற்கள் அமைப்பும் இயற்கை எழில்மிகு காட்சியும் நம் கண்களுக்கு குளிர்ச்சியை தருகின்ற வகையில் இருப்பது பல பேருக்கு தெரியாத ஒரு விஷயமாக உள்ளது. பல பேர் குமரியின் முனை, விவேகானந்தர் பாறை, திருவள்ளுவர் சிலை, குமரி அன்னை இப்படியே வந்து சென்று இருப்பீர்கள். ஆனால் இப்படி ஒரு இடம் இருப்பது என்பதை நாம் சேனல் வழியாக உங்களுக்கு காட்டுகிறோம். இந்த இடம் பொறுத்தவரை மாலை நேரங்களிலும் சரி, காலை நேரங்களிலும் சரி, நம் மனதுக்கு ஒரு அமைதியையும் ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கின்ற ஒரு சிறப்பான இடமாக அமையும் என்பதே உண்மை. இங்கே பல பேர் வந்திருக்க மாட்டீர்கள். ஆனால் இன்னும் ஒரு முறை நீங்கள் குமரிக்கு வருகை தரும்போது கண்டிப்பாக இப்பகுதிக்கு வந்து அந்த இயற்கை எழிலழகை ரசிக்க வேண்டும் என்பது நம் சேனல் வழியாக நாம் கேட்டுக்கொள்கின்றோம். கோவளம் பகுதியை உங்களுக்கு விரிவாக காட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சிறப்பு ஏற்பாடை நாம் செய்து நம் சேனல் வழியாக உங்களுக்கு காட்டிக் கொண்டிருக்கின்றோம். இந்த கடலினுடைய நிறம் பார்த்தால் ஒரு நீல நிறத்தில் காணப்படும். நாம் பாடல்களில் பார்த்து நீல நிற வானம், நீல நிற கடல் என்றோம். அது இங்கே தான் நாம் காண முடியும். அந்த அளவு ஒரு நாம் வெளிநாடுகளெல்லாம் சென்றிருப்போம். இத்தகைய அதே இயற்கை எழிலோடு இந்த கடற்கரை அமைந்திருப்பது மிகவும் சிறப்புக்குரியது. பல பேர் பார்த்திருக்க மாட்டீர்கள். கண்டிப்பாக ஒரு தடவையாவது இந்த பகுதிக்கு வந்து சென்று இந்த இயற்கை எழிலழகை ரசிக்க வேண்டும், மனம் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்பது நம் சேனல் வழியாக கேட்டுக்கொள்கிறோம். சேனலில் வந்து தொடர்ந்து குமரியினுடைய இயற்கை எழில்மிகு இடங்களை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் இன்றைக்கு வந்து கோவளம் பீச்சினுடைய அழகை பற்றி பார்த்தோம். அடுத்ததாக தொடர்ந்து வந்து இன்னும் பல இடங்கள் இருக்கின்றன. குமரியினுடைய அழகு வந்து ஏகப்பட்ட இடங்கள், இயற்கை எழில்மிகு இடங்கள் இருக்கின்றன. தொடர்ந்து எங்களோட வாருங்க, நம்ம பல இடங்களை பார்த்து ரசிப்போம்.